ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கிறீங்க நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். நான் இன்னைக்கு நல்லா கொஞ்சம் கேக் சாப்பிட்டு, நல்லா அமெரிக்கன் டிலைட் சாக்லேட் கேக் சாப்பிட்டு அது அருமையாக இருந்தது. ரொம்ப டேஸ்டியாக இருக்குது பேஸ்ட்ரி. அதுக்கப்புறம் கொஞ்சம் டீ சாப்பிட்றேன். டீ சாப்பிட்டுட்டு உங்ககிட்ட எல்லாம் ஒருவர் சொல்கிறேன். நமக்கு நம்ம cryptocurrency மார்க்கெட்டு ஸ்டேபிளாக ஸ்டடியாக நிற்குது. பிட்காயின் பார்த்தீங்கன்னா $58,500 கிட்ட வந்திருக்கு, மேலே ஏறி இருக்கு. நேற்று 57,000 கீழே வந்தது, $57,000 கீழே வந்தது. தற்சமயம் 58,500 கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது ஒரு நல்ல விஷயம். அதுக்கு உள்ள காரணங்களை நான் விவரமாக சொல்கிறேன். எனக்கு கொஞ்சம் மார்க்கெட் பார்த்தாக்கா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா காயின்ஸும் ஏறுது, எல்லாமே meme coins, alt coins, bitcoin ஏறுனா ஆட்டோமேட்டிக்காக எல்லா காயின்ஸும் ஏறும். அதே மாதிரி தான் ஏறிக்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக இது ஒரு நல்ல பாசிட்டிவ் நியூஸு நம்ம cryptocurrency மார்க்கெட்டுக்கு. இப்போ பிட்காயின் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாட்டர்டே சண்டே 2 நாள் கொஞ்சம் அவ்வளோ மூமெண்ட் இருக்காது. மண்டேலேருந்து நல்ல பாசிட்டிவாக இருக்கும் மார்க்கெட்டு. புல் ரன் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றாங்க. பார்த்தா அந்த மாதிரி தான் தெரியுது, புல் ரன் வர மாதிரி தான் தெரியுது. ஏன்னா நமக்கு இருந்த 2 ப்ராப்ளம், ஒன்று வந்து ஜெர்மன் கவர்மெண்ட்டு பிட்காயின்ஸு நிறைய விற்றாங்க. அவங்கக்கிட்ட இருக்கிறதெல்லாம் சீஸ் பண்ண பிட்காயின்ஸ் எல்லாமே தீர்ந்து போச்சு. ஸோ அந்த problem solved. German government bitcoin problem solved. ஒன்றுமே அவங்களுக்கு விற்க அவங்கக்கிட்ட இல்லை. ஓகே, அடுத்தபடியாக நமக்கு இருக்கிறது எம்டி காக்ஸ்ன்னு அதை பற்றி உங்களுக்கு விவரமாக சொல்லியிருக்கேன். அவங்க வந்து ஒரு 72,000 பிட்காயின்ஸை வந்து அனுப்பிச்சிருக்காங்க அவங்க கிளைண்ட்ஸ்க்கு. ஆனால் அதில் ஒரு சிக்கல் இருக்குது. இம்மீடியட்டாக அவங்க செல் பண்ண முடியாது. கொஞ்ச நாள் அனுப்புறது என்னமோ அனுப்பிச்சிருக்காங்க, அவங்க மார்க்கெட்டில் உடனே விற்க முடியாது, கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் பிடிக்கும்ன்றாங்க. ஸோ அது பற்றி கூட நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மார்க்கெட் நல்லா பாசிட்டிவாக இருக்கும், நல்லா அப் ட்ரெண்டுக்கு போகும், பார்த்துக்கங்க. இப்போ வந்து இமீடியட்டாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நல்ல பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியில் இருக்குது, பை பண்ணிக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியில் இருக்குது. ஏன்னா ஆல்ட் காயின்ஸு, மெமி காயின்ஸ் எல்லாமே டவுனில் இருக்குது, அது பார்த்துக்கோங்க. முக்கியமாக அதுக்காக தான் நான் இந்த வீடியோ பண்ணுறேன். கண்டிப்பாக இங்கேருந்து நல்லா மேலே போகும் மார்க்கெட்டு, பாசிட்டிவ் புல் ரன்ன்றது ஸ்டார்ட் ஆகும். ஒரு 15 நாள் அடுத்த மாதம் அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், அடுத்த மாதம். ஏன்னா அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷன் டேட்டாஸ் கூட எல்லாம் பாசிட்டிவாக இருக்கிறதால most probably interest rates cut பண்ணுறது கூட செப்டம்பர்லேருந்து ஆரம்பிப்பாருன்னு நினைக்கிறாங்க. ஸோ ஆகஸ்ட் மாதம் நல்லா இருக்கும், பாசிட்டிவாக இருக்கும் மார்க்கெட்டு. பிட்காயின் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு $60,000 தாண்டணும். $60,000 தாண்டிடுச்சுன்னா $64,000 போகணும். அங்கேருந்து இன்னொரு ரெசிஸ்டன்ஸ் $68,000, அதுக்கு அடுத்தபடியாக $70,000. $70,000 ஒன்ஸ் போயிடுச்சுன்னா பயங்கரமாக மேலே போயிடும் market. Crypto currency market cap பார்த்தீங்கன்னா $2.15 trillion கிட்ட வந்து நிற்குது தற்சமயம். இன்னும் ஏறணும், $3 ட்ரில்லியன் வரணும். இந்த வருஷ கடைசியில் கண்டிப்பாக $3 trillion market cap cross ஆகும் crypto கரன்சியில். நல்லா பாசிட்டிவாக இருக்குது. எல்லாமே எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நிறைய பண்ணுறாங்க எல்லா நாடுகளும், நம்ம இந்தியான்னு இல்லை, எல்லா நாடுகளுமே crypto கரன்சியில் நல்லா வாங்குறாங்க. ஆல்ட் காயின்ஸ் எல்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது. ஆல்ட் காயின்ஸ் எல்லாம் இப்போ பயங்கர லோவில் இருக்குது. சொல்லணும்னா நிஜமாக பயங்கர லோவில் இருக்குது. எல்லாம் 30 to 70% லோவில் இருக்குன்னா பாருங்களேன். நம்ம ஆல்ட் காயின்ஸு இதெல்லாம் வந்து நல்ல பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி, பார்த்துக்கிட்டு நல்லா பை பண்ணிக்கோங்க. ஒன்றும் எதுக்கும் பயப்படாதீங்க. மார்க்கெட் ஒன்றும் கிராஷ் ஆகாது, ஒன்றும் ஆகாது. ஒன்றுமே அப் ட்ரெண்ட் தான், பாசிட்டிவாக மேலே போகும் மார்க்கெட்டு, அது பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துக்க வேண்டிய முக்கியமான காயின்ஸ் என்னன்னா, இப்போ முதல்ல ஷிபா பற்றி சொல்லிட்டேன். ஷிபால பார்த்தீங்கன்னா ஒரு கன்சாலிடேஷன் நடக்குது, கன்சாலிடேட் பண்ணிக்குது. 1500 1600 சீரியஸ் கிட்ட நல்லா கன்சாலிடேட் பண்ணிக்குது. டெஃபினட்டாக ஒரு நல்ல பம்ப் வரும், நல்ல பம்ப் வரும். பம்ப் வந்ததுன்னா கிட்டத்தட்ட 2000 சீரியஸ், நான் சொல்கிறது காயின் டிசிஎக்ஸ் ஐஎன்ஆரில் 2000 சீரியஸ் தாண்டி மேலே போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. பம்ப் வரும் எனி டைம். ஷிபா காயினில் எப்போ பம்ப் வரும்னு யாராலையும் சொல்ல முடியாது. சில நாட்களாகவே கொஞ்சம் டவுனில் டல்லாக இருந்தது ஷிபா காயின். எதுக்குன்னா நம்ம ஆல் மெமி காயின்ஸு மார்க்கெட்டில் நிறைய வந்துடுச்சு, ஏகப்பட்ட புது காயின்ஸ் எல்லாம் வந்திருக்கு. அதால் மார்க்கெட் கொஞ்சம் நம்ம ஷிபா காயின்னு கொஞ்சம் டவுன் ஆச்சு. இப்போ நம்ம பார்த்துக்க வேண்டிய காயின்ஸ், நல்லா பார்த்துக்க வேண்டிய காயின்ஸ் என்னன்னா பெப்பி காயின். பெப்பி காயின் ஒன்று காயின் டிசிஎக்ஸில் 7500 8000 சீரியஸ் கிட்ட இருக்குது. கண்டிப்பாக இங்கே பை பண்ணிக்கலாம், அது நல்ல ப்ரைஸுக்கு போகும். அதுக்கப்புறம் எம்டிஎக்ஸ் நேற்று 24 ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 2 ரூபாயில் இருந்தது 7 ரூபாய்க்கு வந்தது. திருப்பி இப்போ 6 ரூபாய் இருக்குது. கொஞ்சம் கீழே வந்ததுன்னா வாங்கி ட்ரேடிங் பண்ணிக்கோங்க. அது அருமையான காயின், ட்ரேடிங் பண்ணிக்கிறதுக்கு நல்ல ப்ராஃபிட்ஸ் கொடுக்கும். இப்போ வந்து தற்சமயத்துக்கு கொஞ்ச நாளுக்கு இன்னும் ஃபுல் புல் ரன் வர வரைக்கும் கொஞ்சம் ட்ரேடிங் பண்ணிக்கிட்டே காசு சம்பாதிச்சுக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் மேட்டிக்கில் ஒரு நல்ல நியூஸ் இருக்குது. மேட்டிக் ஒன்று 47 ரூபாய் கிட்ட இருக்குது, 46 47 ரூபாய் இருக்குது. ஏதாவது ஒரு 45 44 ரூபாய்க்கு வந்ததுன்னா கண்டிப்பாக வாங்குங்க, அதுலேயும் ட்ரேடிங் பண்ணிக்கலாம், நல்லா ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். அதுக்கப்புறம் ஆடா கார்டினோ 34 ரூபாய் 35 ரூபாய் கிட்ட இருக்குது. கண்டிப்பாக அதுவும் வாங்கலாம், நல்லா ஏறும், மேலே போகும், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் காலா வந்து 1 ரூபாய் 95 பைசால இருக்குது. நல்ல விலைக்கு போகும். ஏன்னா ஒரு டைமில் $5 போன காயின் காலா கண்டிப்பாக நல்ல விலைக்கு போகும். அதனால் ஹெவியாக இன்வெஸ்ட் பண்ணி வாங்கி ட்ரேடிங் பண்ணுங்க, நல்ல காசு சம்பாதிக்கலாம் காலா காயினில். ஏன்னா ஒரு 50 பைசா கிடச்சதுன்னா கூட பயங்கரமாக ப்ராஃபிட் வரும், அது பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சொலானா ஒன்று பார்த்துக்கோங்க. 12,400 கிட்ட இருக்குது. ஏதாவது 12,000 ரூபாய்க்கு வந்ததுன்னா சொலானா கண்டிப்பாக வாங்கி ட்ரேட் பண்ணிக்கலாம். 500-1000 ரூபாய் ஈஸியாக கிடைக்கும் அதில். அது ட்ரேடிங் காயின் தான், அது ஒன்று பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ethereum உக்கு வந்தாக்கா ethereum ETF வந்து நெக்ஸ்ட் வீக் கம்மிங் வீக்கில் நமக்கு நாஸ்டாக்கில், அமெரிக்காவில் நாஸ்டாக்கில் லிஸ்ட் ஆக போகுது. அப்படி லிஸ்ட் ஆச்சுன்னா கண்டிப்பாக ethereum தற்சமயம் 2,80,000 கிட்ட இருக்குது. கண்டிப்பாக அது 3 லட்சம் தாண்டி மேலே போகும். ஒரு 15-20 நாளில் 40-50,000 கிடச்சதுன்னா, 20,000 30,000 கிடச்சதுன்னா நல்ல விஷயம் தானே. ஒரு 20,000 லாபம் கிடைச்சாலும் விற்றுட்டு திருப்பி வாங்கிக்கோங்க, ப்ராஃபிட் தானே. இன்வெஸ்ட்மெண்ட் பெரிய இன்வெஸ்டர்ஸும் பண்ணிக்கலாம். லாங் டேர்ம் ஹோல்ட் பண்ணாலும் நல்ல விலை கிடைக்கும் ethereumல. ethereum ஒன்று நல்லா இருக்குது, பார்த்துக்கோங்க. இந்த காயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கிங் டாஜ்னு ஒரு காயின் ப்ரீசேலில் வந்திருக்கு. அது சர்ச் பண்ணி பாருங்க. அதில் நல்ல நியூஸ் இருக்குது, நல்லா இருக்கும்ன்றாங்க காயினு. கிங் டாஜ் பாருங்க, அது பார்த்து பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க, அக்யூமுலேட் பண்ணிக்கோங்க. எதுக்கும் பயப்படாதீங்க. இந்த மார்க்கெட் வந்து கிராஷ் ஆகாது. நமக்கு இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்ல, நம்ம கிட்ட இருக்கிற பணத்துல, நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட், நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பார்த்தாக்கா நம்ம crypto கரன்சியாக தான் தெரியுது. வேற ஷேர் மார்க்கெட்டில் போனீங்கன்னா அதெல்லாம் பயங்கரமாக என்னென்னமோ கோல்மால் எல்லாம் பண்ணுறாங்க. அதோட நம்ம cryptocurrency மார்க்கெட் ஸ்பாட்ல இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இப்போ இல்லைனாலும் ஒரு மாதம் கழிச்சாவது கண்டிப்பாக ஏறும். ஏறாமல் இருக்காது இல்லை மார்க்கெட்டு, கண்டிப்பாக ஏறும், மேலே போகும். பாசிட்டிவாக யோசிங்க, நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ட்ரேடிங் பண்ணிக்கோங்க. லாங் டேர்முக்கு இன்வெஸ்ட் பண்ணுறது இருந்தால் கூட நல்லா இன்வெஸ்ட் பண்ணுங்க, நல்ல ஃபியூச்சர் இருக்கு. அப்படியே ஃப்ளாக்கி ஒன்று நல்ல டவுன்ல இருக்கு, அது ஒன்று பார்த்துக்கோங்க. அப்புறம் புக் ஆஃப் மெமி பாம் கூட நல்லா இருக்கு. இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த காயின்ஸ் எல்லாம் விடாதீங்க, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. பால்கா டாட் வந்து 540 ரூபாய் கிட்ட இருக்கு, வாங்கலாம். 540 ரூபாய் கூட வாங்கலாம். ஏன்னா அதுல ஒரு 2-3 நாள்லயே 30 ரூபாய் 40 ரூபாய் லாபம் கிடைக்கும். அது இன்வெஸ்ட் பண்றவங்க கொஞ்சம் பெரிய அமௌண்ட் ஒரு 1 லேக்கு அப்படி வச்சு வாங்குனீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் ஃபைனான்சியல் அட்வைசர் இல்லை, எனக்கு தோன்றது நான் சொல்றேன். நீங்க வேற விதமா தப்பா எடுத்துக்காதீங்க. பார்த்துக்கிட்டு நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்க ட்ரேடிங் பண்ணிக்கோங்க. இப்போ ட்ரேடிங் பண்ணிக்கிற ஸ்பாட்ல நான் ஃபியூச்சர்ஸ் சொல்ல, ஃபியூச்சர்ஸ் கிட்ட மாத்திரம் போகாதீங்க. அதெல்லாம் ஃப்ராடு, ஃபியூச்சர்ஸில் நிறைய ஃப்ராட் நடக்குது. அதால் ஸ்பாட்லேயே பண்ணிக்கோங்க. ஸ்பாட்டில் ஒருவேளை நீங்கள் நினைச்சபடி ப்ரைஸ் வரலனாலும் ஒரு ஒரு வாரம் கழிச்சோ 10 நாள் கழிச்சோ திருப்பி ஏறும் மார்க்கெட். ஏறாமல் எங்கேயும் போகாதில்லை மார்க்கெட். நம்ம காயின்ஸ் நம்மக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் ஹார்ட்வேர் வேலெட் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. யாருக்காவது தேவைப்பட்டால் இந்த வீடியோ எண்டில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், சாட் பண்ணுங்க. எப்படி வாங்குறது, என்ன ஹார்ட்வேர் வேலெட் வாங்குறது, அதில் எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறது காயின்ஸ் எல்லாம் அப்படின்றது நான் கிளியராக சொல்கிறேன். ஹெவியாக இன்வெஸ்ட் பண்ணி நிறைய காயின்ஸ் வச்சு இருக்கிறவங்க ஹார்ட்வேர் வேலெட்டில் வச்சுக்கிறது நல்லதுன்னு என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன்னு. ஏன்னா எந்த ரிஸ்க்கும் இருக்காது. லாங் டேர்முக்கு ஒரு 5 வருஷத்துக்கு அப்படி ஹோல்ட் பண்ணி வைக்கலாம், 3 வருஷம் 5 வருஷம் ஹோல்ட் பண்ணி வைக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு ஹார்ட்வேர் வேலெட் வாங்கி வச்சுக்கிறது நல்லது. அது 5000 6000 ரூபாயில கிடைக்கும் ஹார்ட்வேர் வேலெட்டு. அதில் உங்கள் காயின்ஸ் எல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சு பத்திரமா லாக் பண்ணி வச்சுடுங்க, உங்ககிட்டயே இருக்கும். நீங்கள் எந்த எக்ஸ்சேஞ்ச் கிட்டையும் பற்றியும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம இந்தியாவில் டேக்ஸ் சமாச்சாரம் ஒன்று யோசிச்சு பார்க்கணும், எப்படி பண்ண போகிறாங்க அப்படின்னு. ஏன்னா சமீபத்தில் நான் கேள்விப்பட்டது ஃபியூச்சர்ஸில் கூட டேக்ஸ் கொண்டு வர போகிறாங்க. இது வரைக்கும் ஃபியூச்சர்ஸில் டேக்ஸ் கிடையாது. இனிமே பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஃபியூச்சர்ஸ் ட்ரேடிங்கில் கூட டேக்ஸ் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, அது பார்த்துக்கோங்க பத்திரமா. மேபி நான் ஒன்றும் அத்தாரிட்டி கிடையாது, மேபி டேக்ஸ் போடலாம். ஆனால் எப்படி இருந்தாலும் கொஞ்சம் அவங்க நிர்மலா சீதாராமன் கொஞ்சம் நமக்கு தயவு காட்டி நம்ம டேக்ஸ் ஸ்ட்ரக்சரை கொஞ்சம் ரீமாடிஃபை பண்ணி ஒரு 15% 20% கொண்டு வந்தாங்கன்னா நல்லா இருக்கும், பாசிட்டிவாக இருக்கும் மார்க்கெட்டு, நல்லா எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கும். 15-20% தாராளமாக கட்டலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு யாருக்காவது ஐடிஆர் ஃபைல் பண்ண சொல்லி நோட்டீஸ் வந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு ஆடிட்டரை பாருங்கள். ஆடிட்டரை பார்த்து அதை பற்றி விவரங்கள்லாம் நீங்கள் எந்த எக்ஸ்சேஞ்சில் பண்ணுறீங்களோ அதில் உங்கள் ஹிஸ்ட்ரி, நீங்கள் ட்ரேடிங் பண்ண ஹிஸ்ட்ரி எல்லாம் கொடுப்பாங்க. அது டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் ஆடிட்டருக்கு கொடுத்து அது என்னன்னு சரி பண்ணிக்கோங்க. சில பேர் சொல்கிறாங்க கொஞ்சம் டிடிஎஸ் ரிஃபண்ட் வருதுன்றாங்க. அப்படி வந்ததுன்னா கிளைம் பண்ணுறதுக்கு ஆடிட்டரை கன்சல்ட் பண்ணி எப்படி கிளைம் பண்ணுமோ கிளைம் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நல்லா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.